ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் இருபது. பொறாமையில் வயிறு எரிந்தது. தன் மகளை கட்டச் சொன்னதற்கு மறுத்துவிட்டானே. ம் பையன் ரொம்ப விவரம்தான், பணக்காரன், சொந்தமாக வேற போயிட்டான். சரி ம் என்று பில் போட மேனேஜர் கூப்பிட சென்றார். பில் போட போய்விட்டார். கட்டில், மெத்தை, தலையணை, ஏசி, வாட்டர் ஹீட்டர் எல்லாம் உடனே ஃபிட் பண்ணணும், மற்றதெல்லாம் நாளைக்கு வந்து பண்ண சொல்லுங்க என்றவன் சில லட்சங்களை ஆன்லைன் மூலமாக கட்டிவிட்டு உடனே லாரி பிடித்து அனுப்புங்க என்றவன் தானே நின்று வேலாயுதம் கூட சேர்ந்து ஏற்றிவிட்டு ஃபிட் பண்ண ஆட்களை கூட்டிக் கொண்டுதான் வந்தான். சொந்தக்காரன் என்று பத்து பைசா அவர் குறைக்கவும் இல்லை, இவன் கேட்கவும் இல்லை. ஓரளவு ஆன்லைனில் விலை தரம் எல்லாம் பார்த்து தான் வாங்கினான். வர்றேன் என்று ஒற்றை வார்த்தையில் விடைபெற்று சென்றான். அவர்கள் வந்து சேர நான்கு மணி ஆகிவிட்டது. வள்ளி டீ போட்டு கொடுக்க அப்போதுதான் எழுந்து வந்த ஜோபிதாவும் ஆலிவனை ஆலிவனுடன் டீ குடிக்க ஃபிட் பண்ண வந்தார்கள். அவர்கள் அறையில் வேலையை தொடங்கினார்கள். மாலை நேரம். கல்லூரி முடிந்து வீட்டிற்கு வந்த பொன்மலர் வாசலில் நின்ற ஆலிவனின் காரை பார்த்து, ஓ ஆலிவனத்தான் வந்திருக்கிறாரா என்றுதான் வீட்டிற்குள் வந்தாள். அங்கே நடுக்கூடத்தில் பரப்பி இருந்த பொருட்களை பார்த்துவிட்டு அவள் மலைத்து நிற்க அவளின் பின்னாடி வந்த கணேஷ், ஐ நம்ம வீட்டில் டிவி என்று குதிக்க, டேய் உள்ளே போ என்று வேலாயுதம் அதட்ட, வாங்கத்தான் என்று கேட்ட பொன்மலர் உள்ளே போக அப்பா அதட்டியதால் கணேஷ் முகம் சுருங்கி போனான். கணேஷ் வாயெங்கே என்று கூப்பிட்ட ஆலிவன், என்னாச்சு, என்ன கண்டுக்காம போற என்று கேட்க அவன் அப்பாவை பார்த்தான். ஓகே ஓகே, இது உன் அக்கா ஜோவிதா, இனி உங்க கூட தான் இருக்க போறா, அவளை பார்த்துக்க வேண்டியது நீதான் என்றான். என்னது, நான் பார்த்துக்கணுமா? நான் ஸ்கூலுக்கு போயிருவேனே என்றான் எட்டாவது படிக்கும் அந்த சிறுவன். ம் அப்ப இவளும் காலேஜ் போயிடுவா, காலேஜில் பொன்மலர் பார்த்துக்குவா என்றான். சரி, அப்ப நீங்கள்? நான் கொஞ்ச நாள் கழித்து வெளிநாட்டுக்கு போக போகிறேன், நான் திரும்பி வரும் வரை இந்த அக்கா இங்கே தான் இருப்பாங்க என்றான். சரி என்றவன் ஜோபிதாவை பார்த்து, ரொம்ப அழகா இருக்கீங்க என்றான் சின்ன குரலில். ஏண்டா சத்தமாக சொன்னா என்ன ஆகும் என்று ஜோபிதா கேட்க, வேறென்ன, என் சின்ன அக்காவுக்கு அதுதான் அழகுன்னு நினப்பு, உங்களை பார்த்ததும் அப்படியே முகம் சுருங்கி போயிருச்சுல்ல என்று அவன் சிரிக்க, டேய் வானராம் என்று பொன்மலர் கூப்பிட, ம் அலாரம் அடிச்சிருச்சுல்ல என்றான் கண் சிமிட்டி ஜோவிதாவிடம். அவளும் புன்னகையுடன் பார்த்தாள். வாங்கக்கா என்று அவள் கைப்பிடித்து வீட்டிற்குள் கூட்டிக் கொண்டு போனான். முற்றத்தில் இடுப்பில் கை ஊன்றி கொண்டு நின்றவள் தம்பியை பார்த்து, என்னடா வாய் ரொம்ப நீளுது என்றவள், ஹாய் ஜோவி, நான் பொன்மலர் என்று அவள் கை நீட்ட, அவள் கை பற்றிய ஜோவிதா ஃப்ரெண்ட்ஸ் என்று கை நீட்ட, நான் தான் ஃபஸ்ட்டு என்று கணேஷ் முதலில் கைகுலுக்க அவனை முறைத்து கொண்டு பொன்மலரும் ஹைஃபை கொடுத்தாள். அதன் பிறகு பொன்மலரும் ஜோவிதாவும் ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசிக்கொண்டார்கள். கணேஷ் அவர்களை முறைத்தபடி சென்றான். முத்துமலரும் வள்ளியும் இரவு சமையல் செய்தார்கள். ஆலிவனும் வேலாயுதனும் விதமும் பல விஷயங்களை பற்றி பேசினார்கள். தொடர்ந்து வேலை நடந்து முடிய கிட்டத்தட்ட பத்து மணி ஆகிவிட்டது. அதற்குள் இரவு உணவை முடித்து விட்டார்கள். முதலில் ஏசி போட்டதும் கணேசும் பொன்மலரும் துள்ளி கொண்டு அறைக்குள் ஓடினார்கள். ஜோவிக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவள் சிறுவயதாக இருந்தபோதே ஏசி இருந்தது. எல்லா வசதிகளோடும் பிறந்து வளர்ந்தவள். அதனால் அவளுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவர்கள் எந்த வசதியும் இல்லாமல் எப்படித்தான் இத்தனை நாட்கள் வாழ்ந்தார்களோ என்று நினைத்தாள். ஆலிவன் ரெண்டு ஏசி வாங்கினான். வேலாயுதம் மறுத்து விட்டார். உங்க அறைக்கு மட்டும் போதும் என்று மறுத்துவிட்டார். ஆலிவன் வள்ளியிடம், அத்தை, நான் இப்போ ஊருக்கு போனா திரும்ப ஆறு மாதம் ஆகும். ஒருவேளை நான் வெளிநாட்டிற்கு போக வேண்டி வரலாம். போகும் முன் வந்துட்டு போறேன். மாமா ஜோவியை கல்லூரியில் சேர்த்து விடுவார். அவளை பற்றி அவளை பத்திரமா பார்த்துக்குங்க. அவகிட்ட பணம் இருக்கு. தேவைன்னா நானே போட்டு விடறேன் என்றான். ஏம்பா, அவ என் மக மாதிரி தான், நான் பார்த்துக்கிறேன் என்றார் வேலாயுதம். உங்க எல்லாரையும் நம்பித்தான் இவளை இங்கே விட்டுட்டு போறேன். காலையில நாலு மணிக்கு கிளம்பி விடுவேன். போயிட்டு வாரேன் என்றான். சரிப்பா என்றார். அறைக்குள் அவன் போகும்போது ஜோவிதா குளித்து உடைமாற்றி நைட்டி நைட் ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு வந்தாள். அவனும் உடைமாற்றி கொண்டு வந்தவன் கதவை தாளிட்டு விட்டு வந்தவன், ஜோவிதா, மாமா அத்தை கிட்ட நான் சொன்னதையே சொல்லு. அடுத்த வாரம் நான் வந்து உன்னை கூட்டி போய் உன் காலேஜ் வேலையை முடிச்சிட்டு போறேன். இந்தா இந்த கார்டை வச்சுக்க. மாமா அத்தை உன்கிட்ட வீட்டு செலவுக்கு காசு வாங்க மாட்டாங்க. நீ தான் பார்த்து செலவு பண்ணணும். அவங்களுக்கு செலவு பண்ணுறத கணக்கு பார்க்காத. உனக்கு பிடிச்சதை வாங்கிக்க, நான் பணம் போடுறேன் என்றான். எனக்கு உங்கள் காசு தேவையே இல்லை. என் அப்பா என் பெயரில் லட்சக்கணக்கில் போட்டிருக்காரு. எனக்கும் பணம் எனக்கு உங்கள் பணம் தேவையே இல்லை என்றாள் ரோஷமாக. இடியட், நீ இப்போ என் மனைவி. உனக்கான செலவை நான் தான் செய்யணும். உன் அப்பா பணத்தை எடுத்து நீ செலவு பண்ணினா உன் அப்பா என்ன நினைப்பார்? கட்டின மனைவிக்கு செலவு பண்ணக்கூட வக்கில்லாதவன் என் மகளை ஏன் கல்யாணம் பண்ணினான்னு நாக்க பிடுங்கிக்கிற மாதிரி கேள்வி கேட்பாரு என்றான். அவள் ஒரு மாதிரி அவனை பார்க்க, என்ன என்றான். என்னமோ உண்மையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி பேசுறீங்க. இந்த கல்யாணம் உங்க நண்பனை எங்க அக்கா கல்யாணம் பண்ணிக்கணும் என்பதற்காகத்தான். என் அக்கா வாழ்க்கை சரியாகணும். நான் என் அம்மா அப்பாவோட போயிருவேன். அதுவரை என் படிப்பு கெடக்கூடாது என்றுதான் நான் இங்கே இந்த சின்ன ஊரில் படிக்கிறேன். ஜோவி, விளையாடாதே. எப்போ உன் கழுத்தில் நான் தாலி கட்டினேனோ அப்பவே சட்டப்படி நாம கணவன் மனைவி. நாம தொடர்ந்து நம்ம வாழ்க்கையை வாழ்றது நம்ம கையில தான் இருக்கு. என் நண்பனுக்கும் உன் அக்காவுக்கும் கல்யாணம் ஆகணும் என்று தான் நான் உன்னை உன் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதுக்காக நாம கணவன் மனைவி இல்லைன்னு சொல்ல முடியாது. நேற்று முதல் நீ என் பொறுப்பு. உனக்கானதை நான் தான் செய்வேன். இந்தா என்று கார்டை கொடுத்தவன், இந்தா உன்னோட ஃபோன். உன் அம்மா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி பேசக்கூடாது. பேசினா எல்லார் வாழ்க்கையும் கெட்டுப்போகும். உன்னை நம்பித்தான் உன்னை சுதந்திரமாக விட்டுட்டு போறேன் என்றான். அவள் பதில் எதுவும் பேசலை. அவன் மெத்தையில் படுத்து கொண்டான். மறுபக்கம் படுத்த ஜோபிதாவிற்கு அழுகை வந்தது. அழுதாள். மெல்லிய இரவு விளக்கின் வெளிச்சத்தில் அவள் குலுங்கி அழுவது தெரிந்தது. சற்று நேரம் அமைதியாய் இருந்தான் ஆலிவன். அவன் அவன் ஒன்றும் அறியா சிறுவன் இல்லையே. தெரியாமல் தெரியாமல் செய்யவும் இல்லையே. தெரிந்தே திட்டம் போட்டே ஜோவிதாவை மடக்க ஜோஷிகாவை மடக்கத்தானே அவள் தங்கையை திருமணம் செய்து கொண்டேன். இப்ப இவளிடம் ஆறுதல் சொல்வதோ மன்னிப்பு கேட்பதோ வேஸ்ட். பொய்யான நடிப்பை என்னால் செய்ய முடியாது. எனவே காதில் விழாத மாதிரி இருந்தான். ஆனாலும் மனசு வலித்தது. தப்பு தப்பு தானே. காலையில் அவன் எழுந்து கிளம்பி வெளியே வரும்போது அவள் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தாள். வெளியே அத்தை அந்த நேரத்திலும் காப்பி போட்டு கொடுத்தார். குடித்தவன் விடைபெற்று கிளம்பினான். இன்று மாலை ஏழு மணிக்கு ஹோட்டல் ஹெவனில் ஆரோனின் நிச்சயதார்த்தம். நூற்றி இருபது நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் காரை விரட்டினான். நேராக அவன் சென்றது ஹோட்டலுக்குத்தான். ரூம் போட்டு குளித்து உடைமாற்றிவிட்டு வெங்கட்டிற்கு ஃபோன் பண்ணி ஏற்பாடு பற்றி பேச, நீ பண்ணின காரியத்துக்கு ஆரோனின் திருமணமே நின்று போயிருக்கும், நாங்கள் தான் பெரிய மனசு பண்ணி நடத்துகிறோம் என்றார். இந்த வார்த்தைகளை மட்டும் இவர் ஜோபி முன்னாடி ஒரு முறை சொன் ஜோஷி முன்னாடி ஒரு முறை சொன்னா போதும், உடனே உன்னோட பெரிய மனசும் வேண்டாம் சின்ன மனசும் வேணாம்னு போயிருவா. அவளை பற்றி தெரியாமல் இந்த மனுஷன் இப்படி வாய விடுறாரு என்று நினைத்தவன் பதிலே பேசலை. ஏற்பாடு பற்றி அப் டு டேட் சொன்னான். ம் ம் எனக்கும் தெரியும், உன்னை நம்பி இனிமேல் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று இரு பொருள் படும்படி அவர் பேச, இத்தனை வருட பழக்கத்தில் இவரை பற்றி அவனுக்கு தெரிந்தாலும் புரியாத மாதிரி விட்டுவிட்டான். அவனுடைய ஆன்லைன் பிஸ்னஸில் கவுன்சிலிங் நன்றாகவே போனது. நண்பனிடம் முன்பே சொன்ன மாதிரி அவனுக்கு என்று தன் தொழிலை நான்கு வருடங்கள் முன்பே ஆலிவன் திட்டம் போட்டு விட்டான். எத்தனையோ பேருக்கு தொழிலில் கைடன்ஸ் கொடுக்கும் அவனுக்கு தெரியாதா? ஆரோன் செய்யும் அதே தொழில் வேண்டாம் என்றுதான் வேறு தொழிலை தேர்ந்தெடுத்து அதற்கான அடிப்படை விஷயங்களை அவன் செய்து விட்டான். கட்டுமான பணிகள் கூட கிட்டத்தட்ட முடிந்துவிட்டது. யாருக்குமே தெரியாது. இரண்டு நாட்கள் முன்பு பார்கவி மூத்த மகளிடம், நீ ஆரோனை கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லைனா இப்ப இப்பவே சொல்லிடு. உன் தங்கச்சி மாதிரி எங்க தலையில இடியை இறக்காதே என்று சொல்ல, நேற்று இரவு முழுவதும் யோசித்த ஜோஷிகா தன் தான் ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்த வாழ்க்கைதான் எனக்கு கிடைக்கலை. அம்மா அப்பா ஆசைப்பட்டதாவது நடக்கட்டும். ஆலிவனுக்காக அவனை காதலித்ததற்காக என் வாழ்க்கை பூரா நான் தனியாக இருக்க முடியாது. இருக்க அம்மா அப்பாவும் விடமாட்டாங்க. இப்போ இந்த கல்யாணம் வேண்டாம்னு நிறுத்தினாலும் அடுத்த வருஷமோ அதுக்கு அடுத்த வருஷமோ கல்யாணம் பண்ணிக்கத்தான் வேணும். அது ஆரோனாவே இருந்துட்டு போகட்டுமே, அதனால் என்ன, என் மேலே என்ன தப்பு இருக்கு என்று தன்னையே தேற்றிக் கொண்டவள், உங்கள் இஷ்டம் போல செய்யுங்கம்மா, எனக்கு சம்மதம் என்றாள். அதை கேட்ட பிறகுதான் அவள் அம்மா அப்பாவிற்கு நிம்மதியாக இருந்தது. நல்ல வேலைடி, உன் தங்கச்சி மாதிரி முட்டாள்தனமா முடிவு எடுக்காம உங்க அம்மாவை புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும் என்றார் பெரியம்மா. ஜெகன் திருமண வேலைகளை ஏற்பாட்டை கவனிக்க போக, நீங்க ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் எங்க கம்பெனி ஆட்கள் பார்த்துக்குவாங்க என்றார் வெங்கட். பணம் மட்டும் ஆன்லைனில் கேட்பவர்களுக்கு கொடுத்து விட்டார் ஜெகன். ஏனென்றால் நிச்சயதார்த்தம் பெண் வீட்டாரின் செலவு. சின்ன மகளும் இப்படி செய்து விட்டதால் என் வாழ்க்கையில் என் மகளுக்காக செய்யும் ஒரே ஒரு விசேஷம். எனவே எல்லா பிரச்சனைகளையும் தூக்கி தூர போட்டுவிட்டு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் ஆட்களிடம் பேசி எல்லாம் சரியாக இருக்கா என்று பார்த்தார். சும்மா சொல்லக்கூடாது, எல்லா ஏற்பாடுகளும் இவர் ஆசைப்பட்டதை விட ரொம்ப நன்றாக கிராண்டாக அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். எதை கேட்டாலும் ஜிஎம் சார் சொல்லிட்டார், ஜிஎம் சார் செஞ்சிட்டார் என்றார்கள். அந்த ஜிஎம் யார் என்று அப்ப இருந்த டென்ஷனில் ஜெகன் கவனிக்கலை, கேட்கவும் இல்லை. ஆலிவன் பெயர் கூட அவருக்கு தெரியாதே. சின்ன மகளை பற்றிய நினைவையே ஒதுக்கி இருந்தார் ஜெகன். பார்கவியால் அப்படி இருக்க முடியலை. எதை எடுத்தாலும் அவள் நினைவுதான் வந்தது. கஷ்டப்பட்டு அதை ஒதுக்கி வைத்தார். ஜோஷிகா கல்லாய் இறுகி போனாள். அம்மா சொன்னதற்காக பார்லர் போனாள். ஃபேஷியல் செய்து கொண்டாள். ஏன் ஆரோன் ஃபோ ஆரோன் ஃபோனில் பேசிய போது கூட இரண்டொரு வார்த்தை பேசினாள். அதில் முக்கியமானது அவளுடைய காதல் தோல்விதான். அம்மாவிடம் சம்மதம் சொன்ன உடனே பாவனா கிட்ட ஆரோன் நம்பர் வாங்கி அவனுடன் தானாக பேசினாள். ஜோஷிகா நிச்சயத்துக்கு முன் தானாக அவனிடம் பேசியது அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஹாய் ஜோ, சாரிடா.
உன் தங்கை உன்னை அப்செட் பண்ணிட்டாளா என்று கேட்க இவள் பதிலே சொல்லலை. நான் உன்கிட்ட முக்கியமான நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் என்றாள். இதை கேட்டதும் ஒரு நிமிடம் ஆரோன் பயந்துதான் போனான். ஒருவேளை இவள் தங்கை மாதிரி இவளும் யாரையாவது காதலிக்கிறாளா, அதை சொல்லி கல்யாணத்தை நிறுத்த போறாளா என்ற பதட்டம் வந்தது. அவன் முகத்தை பார்த்தே அதை புரிந்து கொண்ட ஜோஷி ஜோஷிகா, உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு மனப்பூர்வமான சந் சம்மதம் என்றாள். அதை கேட்டதும் தான் ஆரோனுக்கு உயிரே வந்தது. ஃபு என்று இடுப்பில் கை வைத்து ஊதியவன், thanks God, ஒரு நிமிடம் நான் பயந்தே போனேன். இனி பயமில்லை, சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் என்றான். ம் என்றவள், நான் ரெண்டு வருடமாக ஒருத்தரை காதலித்தேன் என்றாள். அதை கேட்டதும் என்னடா இது, இப்பத்தான் இல்லைன்னா அப்புறம் காதலித்தேன்கிறாள் என்று அவன் கோபமாக பார்க்க, காதலித்தேன் என்று அவள் அழுத்திச் சொல்ல, ஓ ஓ சரி என்று அவளை பார்க்க, அவர் வேற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார், நான் பிரிந்து விட்டேன் என்றாள்.